أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. وبعد، فقد قال الله تعالى في قرآنه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال نبينا صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. மதிப்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, வாலிபர்களே, நாமெல்லாம் ஜும்ஆவினுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி அல்லாஹுடைய மாளிகையிலே நேர காலத்தோடு ஒன்று சேர்ந்திருக்கிறோம். வல்ல ரஹ்மான் நம் அனைவருடைய எண்ணத்துக்கேற்ற கூலியை தந்தருள்வானாக என்ற பிரார்த்தனையோடு ஹுதுபா பிரசங்கத்தை ஆரம்பம் செய்கின்றேன். மதிப்புக்குரிய சகோதரர்களே, இன்றைய ஹுதுபாவிலே இஸ்லாமிய வியாபாரமும் முஸ்லிம்களின் இன்றைய நிலையும் என்ற தலைப்பிலே ஒரு சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம் என ஆசைப்படுகின்றேன். முதலிலே நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால், அல்லாஹ் முஸ்லிம்களாகிய எங்களுக்கு வியாபாரம் செய்யக்கூடிய அந்த அனுமதியை நமக்கு தந்திருக்கின்றான். அல் குர்ஆனிலே சூரத்துல் பக்கராவிலே அல்லாஹு தஆலா என்ன சொல்கிறான் என்றால், அஹல்லல்லாஹுல் பைஅ வஹர்ரமர் ரிபா. அல்லாஹ் வியாபாரத்தை ஹலாலாக்கி இருக்கின்றான், வட்டி எடுப்பதை அல்லாஹு தஆலா ஹராமாக்கி இருக்கின்றான் என்று சொல்கிறார். இந்த வசனம் நமக்கு எதை உணர்த்துகிறது என்றால், வியாபாரம் என்று வருகிற நேரத்தில் முஸ்லிம்களாக எங்களுக்கு ஹலாலாக இருக்கிறது. ஒரு பிசினஸ் நாங்கள் செய்து அதன் மூலமாக கூடிய வருமானத்தை எடுத்து நம்ம சாப்பிடலாம், குழந்தைகளுக்கு சாப்பிட கொடுக்கலாம், மனைவிக்கு கொடுக்கலாம், வீடு கட்டலாம், வாகனம் வாங்கலாம். இப்படி எந்த துறையில் நாங்கள் ஹலாலான வியாபாரத்தை செய்கிறோமோ அதிலிருந்து பெறக்கூடிய அந்த வருமானம் ஹலாலாக இருக்கிறது. அதற்கு பல நிபந்தனைகளும் இருக்கிறது. ஃபர்ஸ்டுக்கு நம்ம பார்க்கணும், பிசினஸ் செய்வதற்கு இஸ்லாம் அனுமதித்திருக்கிறது. வியாபாரம் நமக்கு ஹலால் என்று வருகிற நேரத்தில் நம்ம சாய்ஸ் பண்ற பிசினஸ் அடிப்படையில் ஹராமா ஹலாலா என்பதை ஃபர்ஸ்டுக்கு பார்க்கணும். இப்ப பொதுவாக நாங்கள் இந்த குர்ஆன் வசனத்தை எடுத்து வியாபாரம் செய்வதற்கு இஸ்லாம் அனுமதி தந்திருக்கிறது என்று பொதுவான ஒரு அனுமதி இருக்கிறது. ஆனால் அது எல்லா வியாபாரத்துக்கும் அல்ல. சில வியாபாரம் இருக்கிறது உலகளாவிய ரீதியில் அதை ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். வட்டி வியாபாரம், அதுக்கு வியாபாரம் என்றே சொல்ல முடியாது. இப்ப வட்டிக்கு கொடுப்பார்கள். இப்ப வட்டியை ஒரு வியாபார ஒரு சிஸ்டத்துக்குள்ள வட்டியை கொண்டு வந்து வச்சுட்டோம்னா அது பேசிக்கல ஹராம், அதை நம்ம செய்ய இயலாது. அதே மாதிரி வியாபாரம் ஹலால் என்ற அந்த பொதுவான விஷயத்தை வச்சுக்கிட்டு மதுபான கடை போடலாமா, தூள் விற்கலாமா, கஞ்சா விற்கலாமான்னு கேட்டால் அது அடிப்படையில் ஹராம். இப்ப நம்ம ஒரு வாதத்துக்கு வைக்கலாம், 1000 ரூபா கொடுத்து வாங்குறோம், 1500 ரூபாய்க்கு விற்கிறோம், 500 500 ரூபா ப்ராஃபிட் இருக்குது. அப்ப 1000 ரூபா கொடுத்து வாங்கிய ஒரு பொருளை 1500 ரூபாவுக்கு விற்கிறோம்டா அந்த 500 ரூபாய் ஹராமா ஹலாலான்னு கேட்டால் அதைத்தான் நம்ம பார்க்கணும். ஃபர்ஸ்ட்டுக்கு நம்ம செய்கின்ற வியாபாரத்துக்கு இஸ்லாத்தில் அனுமதி இருக்கிறதா, அது ஹலாலான வியாபாரம் என்பதை ஃபர்ஸ்ட்டுக்கு பாருங்க. இரண்டாவது பார்க்கணும், நம்ம சாய்ஸ் பண்ணிருக்கக்கூடிய வியாபாரம் அடிப்படையில் ஹலாலான வியாபாரமாக இருந்தாலும் செய்கின்ற முறையில் செய்கின்ற மெத்தட் இஸ்லாம் அனுமதித்திருக்கிறதா, இதையும் நம்ம பார்க்கணும். இப்போ உதாரணத்துக்கு வைங்களேன், நம்ம ஒரு மளிகை கடை வச்சிருக்கிறோம், சில்லறை கடை வைக்கிறோம், அதுல அரிசி விற்கிறோம், சுகர் விற்கிறோம், அதே மாதிரி மாவு விற்கிறோம், இப்படி பல விதமான பொருட்களை விற்கிறோம். விற்கிற பொருட்கள் எல்லாமே ஹலால் தான். அரிசி ஹலால், சீனி ஹலால், அதே மாதிரி ஸ்பைசஸ் ஐட்டம்ஸ் அதெல்லாம் ஹலால், இப்படி எல்லாமே ஹலால். பிஸ்கட் பாக்கெட் விற்கிறோம் ஹலால், எல்லாமே இருக்குது. ஹலாலான வியாபாரத்தை சாய்ஸ் பண்ணியிருக்கிறோம். இப்போ ஒரு கஸ்டமர் வரார், ஒருத்தர் வந்து நம்மகிட்ட கேட்கிற ஒரு சீனி ஒரு கிலோ தாங்க அப்படின்றார். இப்ப நாங்க பாக்குறோம் என்ன தெரியுமா, தராசில் நிற்கிற நேரம் ஒரு கிலோ சீனி கஸ்டமர் கேட்கிறார், நாங்க 950 கிரேத்தை போட்டு நிறுத்தி கொடுக்கிறோம், 50 கிரேத்தை மிச்சம் முடிச்சு வச்சுக்கிறோம். இப்ப சீனி விற்கிறது ஹராமா ஹலாலா? சீனி விற்கிறது ஹலால். ஆனால் நிறுத்து கொடுக்கிற நேரம் ஒரு கிலோவுக்கு பதிலாக ஒன்றோ தராசை எடிட் பண்ணிடுவாங்க, தராசை பிழையான முறையில் உள்ளுக்கு கலட்டி அதை செட் பண்ணிடுவாங்க.
இப்ப கஸ்டமர் பார்த்து கொண்டிருப்பாங்க, நம்ம கடையில வந்து வாங்குறவர் ஒரு கிலோ சுகர் கேட்டுட்டார், நீங்க நிறுத்து கொடுக்குறீங்க, அவர் பார்த்து கொண்டிருக்கிறார், ஒரு கிலோவில் வந்து நிக்குது, ஊசி காட்டுது, ஒரு கிலோ காட்டுது. அல்லது கம்ப்யூட்டர் தராசாக இருந்தால் 1000 கிராம் காட்டுது. இப்ப அவர் நம்பிட்டாரு, நீங்க நிறுத்து கொடுத்தாச்சு, வித்தது சீனி தான், ஹலாலான பொருள். ஆனால் நீங்க உள்ளுக்கு இருட்டடிப்பு செய்றீங்க, 50 கிராமத்தை குறைச்சு விற்கிறீங்க, தராசை பொய்யாக நீங்க எடிட் பண்ணி அதை நீங்க மக்கள் காட்சிப்படுத்துறீங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப அடிப்படையில் சீனி வியாபாரம் அரிசி வியாபாரம் ஹலாலாக இருந்தாலும் நிறுக்கிறதுல நீங்க ஏதாவது மோசடி செஞ்சிட்டீங்கன்னா அதுல வரக்கூடிய வருமானம் ஹராமாக மாறுகிறது. அதுல வரக்கூடிய வருமானம் ஹராமாக மாறுகிறது. அப்ப நம்ம சொல்றோம் என்ன, நீங்க ஏன்ப்பா ஹராத்தை சம்பாதிக்கிறீங்க? அப்ப நீங்க சொல்லலாம், நாங்க என்னப்பா ஹராம் விற்கிறோம், இது நம்ம மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட ஒரு பொருளையா விற்கிறோம்? இல்லையே, சுகரை தானே விற்கிறோம், அரிசியை தானே விற்கிறோம். விற்கிற பொருள் ஹலால், ஆனா விற்கிற மெத்தட் ஹராம். ரெண்டையும் நம்ம பார்க்கணும். அன்புக்குரிய சகோதரர், அதனால தான் உங்களை பார்க்கலாம். ஒரு சூரா தொடங்குறது எப்படி தெரியுமா? வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும். அந்த சூறாவுடைய ஸ்டார்ட்டே அப்படித்தான். அது நீங்க சுகர் வித்தாலும் சரி, அரிசி வித்தாலும் சரி, நெல்லுகளை வித்தாலும் சரி, எந்த பால் வித்தாலும் சரி, எந்த பொருளை வித்தீங்கன்றாலும் நிறுக்கிற அளவு சரியாக இருக்கும். நிறுக்கிறதுல மோசடி செஞ்சிட்டோம்னு வைங்க, அல்லாஹ் நமக்கு நாசத்தை தருவான். ஒரு சூரா ஆரம்பத்தை பாருங்களேன், வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு நாசம் உண்டாகட்டும். அல்லதீன இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன் வ இதா காலூஹும் அவ் வஸனுஹும் யுக்ஸிரூன். அல்லாஹ் எவ்வளவு அழகாக விளங்கப்படுத்துறான் தெரியுமா? இப்ப நாங்க வயலுள்ளில் முத்தஃபிஃபீன், அளவு நிறுவையில் மோசடி செய்யக்கூடியவர்களுக்கு கேடு உண்டாகட்டும். இதை மட்டும் அல்லாஹ் சொல்லிட்டு நிப்பாட்டல, எப்படியெல்லாம் மோசடி நடக்குது, ஒரு பிசினஸ் பண்ற நேரத்துல எங்கெல்லாம் தாக்கு பிடிக்குதுன்றது அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா? அல்லதீன இதக்தாலு அலன்னாசி யஸ்தௌஃபூன். இப்ப பிசினஸ்ல வந்து ரெண்டு வகையான பிசினஸ் இருக்குது, ஹோல்சேல், ரிட்டைல். இப்ப நாங்க ஒரு சின்ன ஒரு கடை வச்சிருக்கிறோம்னு வைங்களேன், நாங்க ஒரு பெரிய ஒரு ஹோல்சேல் கடையில, ஒரு கம்பெனியில, ஒரு ஃபேக்டரியில போய் மொத்தமாக வாங்கிட்டு வந்துடுறோம். அதுக்கப்புறம் சில்லறையாக விற்கிறோம். இது உதாரணத்துக்கு நம்ம எடுக்கலாம். அல்லாஹ் என்ன சொல்றான்? அந்த மனிதர்கள், ஏமாற்றக்கூடிய மனிதர்கள் எப்படி தெரியுமா? அவர்கள் போய் அடுத்தவங்கள்ட்ட பொருட்களை வாங்குற நேரம், அடுத்தவங்கள்ட்ட போய் பொருட்களை கொள்வனவு செய்கிற நேரம் யஸ்தௌஃபூன், நிறைவாக வாங்குவாங்களாம், நிறைவாக வாங்கிட்டு வருவாங்க. இப்ப நாங்க நெல்லு வாங்குறதுக்கு போறோம்னு வைங்களேன், எத்தனை கிலோ எத்தனை மூடை இருக்குது? உதாரணமா சொல்லுவாங்க, ஒரு மூடையில 50 கிலோ 60 கிலோ இருக்கிறன்னு வச்சுக்குவோமே, ஒரு 100 மூடை வாங்குறோம். அப்ப நம்ம வாங்குறவர்கிட்ட சொல்றோம் என்ன தெரியுமா? 100 மூடை வாங்கியாச்சு இல்லையா, இன்னொரு 10 கிலோ கூட போட்டுத்தாங்களே, ஏதாவது அங்க போற வார வழியில டிராக்டர்ல கொட்டி பட சான்ஸ் இருக்குது, வாகனத்துல ரோட்ல கொட்டி பட சான்ஸ் இருக்குது, வேஸ்ட் ஆக சான்ஸ் இருக்குது, உங்கள்கிட்ட நான் 10,000 கிலோ நெல் வாங்கி இருக்கிறேன், இன்னொரு 10 கிலோ கூட போட்டு தாங்களேன்னா அவரும் கொடுத்துருவார். அப்ப அல்லாஹ் இதைத்தான் சொல்றான், அல்லதீன இதக்தாலு அலன்னாசி, நாங்க அடுத்தவர்கள்ட்ட வாங்குற நேரம் யஸ்தௌஃபூன், சரியாக நிறுத்து, தராசி நல்லா இருக்குதா, அவரை நிறுவல் நல்லா இருக்குதா, அந்த பேக்ல இத்தனை கிலோ போடலாமா, எல்லாத்தையும் பார்த்து நிறைவாக எடுத்துட்டு வருவோம். இப்ப எடுத்துட்டு வந்தாச்சு, எங்களுக்கு நஷ்டப்படல. இப்ப நம்ம என்ன செய்றோம் தெரியுமா? நாங்க விற்கிற நேரம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், அவர்கள் வாங்குகிற நேரம் நிறைவாக வாங்குவார்கள். வஇதா காலூஹும் அவ் வஸனூஹும் யுக்ஸிரூன். அவங்க அடுத்தவர்களுக்கு விற்கிற நேரம் தான் எடையை குறைச்சி வித்துருவாங்க, மாறுபாடு செஞ்சு வித்துருவாங்க, ஏதாவது ஒரு ஏமாற்று வேலையை பார்த்து வித்துருவார்கள். ஏன்? ஏற்கனவே நம்ம கூடுதலாக வாங்கிட்டு வந்திருக்கிறோம், அதை விற்கிற நேரமும் இன்னும் மிச்சம் முடிச்சு மிச்சம் முடிச்சு வித்துட்டோம்னா இன்னும் நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, அப்ப வியாபாரத்துல நம்ம போய் வாங்குற நேரம் நிறைவாக வாங்கிட்டு அடுத்தவர்களுக்கு விற்பனை செய்கிற நேரம் அதை குறைச்சி அளவு நிர்வையில மோசடி செஞ்சு ஏமாற்றம் செஞ்சு கலப்படம் செஞ்சு இப்படி வித்தா அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? அன்புக்குரிய சகோதரர்களை பாருங்க, அலா யதுன்னு உலாஇக அன்னஹும் மப்ஊசூன். அல்லாஹ் கேட்கிற கேள்வி எனக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் பாடமாக இருக்கட்டும். அளவு நிறுவையில் மோசடி செஞ்சு ஏமாற்றம் செஞ்சு அநியாயம் செய்து வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் மௌத்தாவி நாளை மறுமை நாளையில் விசாரணைக்காக அவர்கள் எழுப்பப்படுவார்கள் என்பது அவர்களுக்கு தெரியாதா? நம்ம எல்லாரும் ஒரு நாளைக்கு மௌத்தாக போறோம், ஒரு நாளைக்கு அல்லாஹ் எங்களை எழுப்பாட்டி விசாரிக்க போகிறான். அல்லாஹ் அந்த நாளை பற்றி கேட்கிறான். அலா யதுன்னு உலாஇக அன்னஹும் மப்ஊசூன். இப்படி மோசடி செய்யக்கூடியவர்களெல்லாம் கொஞ்சமாவது யோசிக்க கூடாதா? மறுமையில் அவங்க எழுப்பப்படுவாங்க, கேட்கப்படுவாங்க, விசாரிக்கப்படுவாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, அது மட்டுமல்ல, அல்லாஹ் சொல்கிறான், லியௌமின் அதீம், ஒரு மகத்தான நாள், ஒரு மகத்தான நாள். யௌம யகூமுன் நாசு லிரப்பில் ஆலமீன், எல்லா மக்களும் ரப்புக்கு முன்னாடி எழுந்து நிற்கிற நாள். ரப்புக்கு முன்னாடி நம்ம எல்லாரும் எழுந்து நிக்கணும். ஆடை இல்லாமல் செருப்பு இல்லாமல் நிர்வாணமாக நிற்கிற நாள். சகோதரர்களே, ஆயிஷா ரலியல்லாஹு கேட்கிறாங்களே, யா ரசூலல்லாஹ், மறுமை நாளையில ஆண்களும் தான் பெண்களும் தான் ஆடை இல்லாமல் நிர்வாணமாக நிறுத்தப்பட்டால் ஒரு ஆண் பெண்ணையும் ஒரு பெண் ஆணையும் பார்த்துக்கிற மாட்டாங்களான்னு கேட்டார்கள். அப்பொழுது ரசூல் என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த நாளுடைய கொடூரம், அந்த நாளுடைய அகோரம், தன்னை பார்ப்பதற்கே மனிதன் மறந்து விடுவான். அடுத்தவங்களை எங்க பாக்குறது? அது ஒரு பொம்பளை நிக்கிறா அல்ல ஒரு ஆம்பளை நிக்கிறான்னு யாரு பாப்பா? தன்னை பார்த்துக்கிட்டு தன்னை தப்ப வைக்கிற வழியை பார்த்து விட்டு ஓடுவார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் வியாபாரத்துல மோசடியை பத்தி சொல்லிட்டு, மக்கள் மோசடி செய்கிறார்கள், ஏமாற்றம் செய்கிறார்கள், அளவு நிர்வையில் மாறுபாடு செய்கிறார்கள் என்ற அநியாயத்தை சொல்லிட்டு அல்லாஹ் ஞாபகப்படுத்துறார் என்ன தெரியுமா? இவங்க எல்லாரும் மறுமையை பற்றி சிந்திக்க கூடாதா? நம்ம கடையில நிற்கிறதுல குறை செய்கிற நேரம், விற்கிற நேரத்துல கலப்படம் செய்கிற நேரம், ஏமாற்றம் செய்கிற நேரம் எங்க உள்ளத்துல வரணும், நான் இன்றைக்கு ஏமாற்றம் செய்து கலப்படம் செய்து பொய்ய சொல்லி வியாபாரம் பண்ணி போட்டு வருமானத்தை எடுத்துருவேன். திடீரென்று மௌத்து வந்தா நான் கபருக்கு போறதுக்கு எப்படி நான் கபூர்ல நிம்மதியா வாழ்வேன்? திடீரென்று மஹஷருடைய அந்த நேரத்தில் என்னை எல்லாரும் சேர்த்து எழுப்பாட்டுகின்ற நேரம் அல்லாஹ் என்னை பார்த்து நீ எவ்வாறு வியாபாரம் செய்தாய், நீ இந்த மனிதரை ஏமாற்றியா என்று கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவது? யோசிச்சு இருக்கிறோமா?
உண்மையை சொல்லி வியாபாரம் பண்ணணும் சகோதரர்களே. ஒரு நாளும் எங்கட வியாபாரத்துல மாறுபாடு வரப்படாது, கலப்படம் வரப்படாது, அளக்கிறதுல இருக்கிறதுல மோசடி வரப்படாது. இன்னொன்னு தெரியுமா சகோதரர்களே, நிறைய வியாபாரிகள் விரும்பியோ விரும்பாமலோ மாட்டிக்கொண்ட ஒரு இடம் இருக்குது. நம்ம எல்லாரும் ஏதோ ஒரு தொழில சம்பந்தப்பட்டிருக்கிறோம் என்றதனால் சொல்கிறேன். ஒரு பொருளை நீங்க விற்கிறீங்க, விற்கிற நேரம் வாங்க வந்திருக்க கூடியவர் எப்படியாவது நீங்க இந்த பொருளை விற்கத்தானே பார்ப்பீங்க. அதானே ஒரு வியாபாரி டேலண்ட். இப்ப நான் பால் விற்கிறேன், நான் இறைச்சி விற்கிறேன், நான் நெல்லுகளை விற்கிறேன், நான் வந்து விவசாயத்துக்கு யூஸ் பண்ற அந்த மெஷினரிஸை விற்கிறேன், அல்லது விவசாய நிலங்களுக்கு அரிக்கின்ற அந்த கிருமி நாசினிகளை விற்கிறேன். ஏதோ ஒரு வியாபாரம் நடக்குது. இந்த டைம்ல ஒருத்தர் வாங்க வந்திருக்கிறார். இப்ப நம்ம என்ன சொல்ல பாக்குறோம்? இந்த ஐட்டத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? இந்த ப்ராடக்ட் குவாலிட்டி தெரியுமா? இந்த மெஷின் குவாலிட்டி உங்களுக்கு தெரியுமா? அது ஆல்ரெடி சைனாவுல ப்ரொடியூஸ் பண்ணப்பட்டது. ஆனால் லேபிள் எல்லாத்தையும் கலட்டி மாத்தி, உள்ளுக்குள்ள பார்ட்ஸை கலட்டி மாத்தி இது ஜப்பான் அப்படின்னு சொல்லி பொய்யாக வித்துருவாங்க. ஒன்றும் இல்லை, அந்த நாட்டுடைய ஒரிஜினை மாத்தி சொல்லுவார்கள். சைனாவுடைய பொருளை கொண்டு வந்து ஜப்பான் சொல்லுவாங்க. ஒரு மோட்டார் விற்கிறேன்னு வைங்க, பொதுவாக எல்லாருக்கும் தெரியும் ஜப்பான் மோட்டார் நல்லா ஒர்க் பண்ணும், நீண்ட நாள் பாவிக்கலாம். அதை நம்ம இன்னொரு அதே மாதிரி சைனாவுல கொண்டு போய் ஒரு ஃபேக்டரியில கொடுத்து இதே மாதிரி மோட்டரை நீங்க அடிச்சு தாங்கன்னா அடிச்சு தருவான், எந்த மாற்றமும் இல்லை அடிச்சு தருவான். சின்ன சின்ன டிஃபரெண்ட் இருக்கும், விளங்காது. இன்னும் ஒரு வியாபாரம் நடக்குது. சைனாவுல போய் ஹோல்சேலாக நிறைய பொருட்களை வாங்கி ஸ்ரீலங்காவுக்கு இறக்குமதி செஞ்சு இங்குள்ள பிரஸ்ஸுகளை கொடுத்து பொக்ஸ் அடிச்சிருப்பாங்க. இங்க பொக்ஸ் அடிப்பாங்க, மேட் இன் ஜப்பான் அடிப்பாங்க, மேட் இன் இத்தாலியன் அடிப்பாங்க. ஆனா கொண்டு வந்த பொருள் சைனாவிலிருந்து பல்காவாக வருது. அதை எடுத்து இங்க அடிக்கிற பாக்ஸ்ல போட்டு ஒரிஜினல் ஜப்பான் ஐட்டம் வந்து 10,000 10,000 ரூபாய், இவன் அதை 7,000 ரூபாய் கொடுப்பான். உண்மையாக ஜப்பான்ல இருந்து இறக்குமதி செய்கின்ற வியாபாரிகள் பார்ப்பாங்க, என்னடா இது, நம்ம ஜப்பான்ல பொருளை வாங்கி ஸ்ரீலங்காவுக்கு இறக்குமதி செஞ்சு இங்குள்ள டெக்ஸ் எல்லாம் கட்டி முடிஞ்சிட்டு வார நேரத்துல எங்களுக்கு 7,000 ரூபாய் கொஸ்டே ஆகுது இல்ல. ஆனா இவன் அதே பொருளை 7,000 ரூபாய்க்கு மக்களுக்கு விற்கிறான். எப்படின்னு பார்த்தா அங்க உள்ளுக்கு ஃப்ராடு நடக்குது, ஏமாற்றம் செய்கிறான், அநியாயம் செய்கிறான். அன்புக்குரிய சகோதரர்களே, இது எவ்வளவு பெரிய அநியாயம் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒரு ஹதீஸ்ல, ஒரு வியாபாரம் செய்கிற நேரத்துல வாங்குறவர் ஒருத்தர் இருப்பார், விற்கிறவர் ஒருத்தர் இருப்பார். அப்படித்தானே, ரெண்டு பேர் சம்பந்தப்படணும். இதுல ரசூல் என்ன சொன்னாங்க தெரியுமா? யார் வாங்குறவரோ விற்கிறவரோ உண்மையை சொல்லி உண்மையாக நடந்து கொள்கிறார், தான் விற்பனை செய்கின்ற பொருள்ல இருக்கக்கூடிய குறை நிறைகளை சொல்லி விற்கிறார். இதானப்ப இந்த ஐட்டம், இந்த போன் எவ்வளோ, நான் இந்த போனை விற்கிறேன், இந்த போன் வந்து ஒரு 50,000 ரூபான்னு வைங்க. சரி, இது எங்க எத்தனை போன்? இங்கிருந்து வருது, இது வியட்நாம்ல அசம்பிள் பண்ணப்பட்ட போன், இது செகண்ட் ஹேண்ட், ஓகே, எத்தனை வருஷமா யூஸ் பண்றேன்? ஒரு 2 வருஷமா யூஸ் பண்றேன், ரெப்பேர் பண்ணிக்கிறீங்களா? ரைட். இந்த கேள்விக்கு சகோதரர்கள் உள்ளுக்கு யாராவது கலட்டி பார்ப்பாங்களா? போனை உள்ளு கலட்டி பார்த்து வாங்குவாங்களா? இல்ல.
வாய் நம்பிக்கையை வைத்து வாங்குவார்கள். அப்ப நம்ம சொல்ல கீழே விழுந்திருக்க, இல்ல கீழே விழவே இல்லை, இதை நீங்க ரிப்பேர் பண்ணிக்கிற இல்ல, டிஸ்பிளே மாத்தீங்களா, டிஸ்பிளே மாத்தவே இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு பொய்யை சொல்லுவாரு. விளங்குறதுக்கு உண்மையை சொல்லி உள்ளுக்குள்ள அந்த சொல்ல வேண்டிய பகுதிகளை மறைத்து பொய்யை சொல்லி விற்பனை செய்து விடுவார்கள். இப்ப என்ன நடக்கும்? நான் இந்த போனை உங்களுக்கு விற்பனை செய்கிற நேரத்தில் உண்மையை சொன்னால் எனக்கு ஒரு 5000 ப்ராஃபிட் கிடைக்கும், 5000 ரூபாய் ப்ராஃபிட் கிடைக்கும். பொய்யை சொல்லி வியாபாரம் பண்ணினால் 20,000 ரூபாய் ப்ராஃபிட் கிடைக்கும். டிஃபரெண்ட் பாருங்க பாப்போம். உண்மையை சொல்லி வியாபாரம் பண்ணினால் 5000 ரூபாய் லாபம் கிடைக்கும். பொய்யை சொல்லி இருக்கிற குறையை மறைத்து வியாபாரம் பண்ணினால் 20,000 லாபம் கிடைக்கும். இப்ப சைத்தான் என்ன சொல்லுவான்? என்னப்பா எல்லாரும் தானே பிசினஸ்ல பொய் சொல்றான், நான் மட்டும் என்ன பெரிய மலக்கு குழுவிலிருந்து வந்ததா? இல்லையே, எல்லாரும் சொல்றப்ப நம்மளும் செஞ்சுட்டு போயிருவோம் அப்படின்னு சொல்லி 20,000 ரூபாய் லாபம் கிடைக்குது. இன்றைக்கு தேவையும் இருக்குது, பிள்ளைக்கு மருந்து எடுக்கணும், வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும், அங்க கடன் கொடுக்கணும், 5000 ரூபாய் ப்ராஃபிட் இருந்தா போதும், அது 20,000 ரூபாய் ப்ராஃபிட் மேக் பண்ணிடுவோமே அப்படின்னு போய் சொல்லுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க தெரியுமா? பொய்யை சொல்லி நீங்க வியாபாரம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும். கிடைக்குமா இல்லையா? தெளிவா விளங்குது. எனக்கு இது கொஸ்டாவது 30,000 ரூபா, நான் இருக்கிற இல்லாத பொய்யெல்லாம் சொல்லி உங்களுக்கு 50,000 ரூபாய்க்கு விற்கிறேன், 20,000 ரூபாய் லாபம் கிடைக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பொய் சொல்லி வியாபாரம் பண்ணினா லாபம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்னு ரசூலுல்லாஹ் சொல்லல, லாபம் கிடைக்கும், அதான் உலகத்துல நீதி. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா சகோதரர்களே? நீங்க பொய் சொல்லி வியாபாரம் பண்ணினா முஹிகத் பரக்கத்து பைஇஹிமா, உங்க ரெண்டு பேருக்கும் இடையில் இடம்பெற்ற வியாபாரத்துடைய பரக்கத்தை அல்லாஹ் அடியோடு அழிச்சு விடுகிறான். ப்ராஃபிட் கிடைக்கும். நீங்கள் ஆட்சியில கொண்டு போய் உங்களோட கல்லாப்பெட்டியில உங்களோட கெஷியர்ல நீங்க போடுவீங்க, 20,000 லாபத்தை எடுத்து போடுவீங்க, சந்தோஷப்படுவீங்க, சல்லி இருக்கும், காசு கையில இருக்கும், பொக்கெட்ல காசு இருக்கும். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இருக்கிற காசு முஹிகத் பரக்கத்து பைஹிமா, அந்த பரக்கத்தை அல்லாஹ் எடுத்துருவான். அப்ப 20,000 கிடைச்சும் மேலையில, 20 லட்சம் கிடைச்சும் மேலையில, 20 கோடி கிடைச்சும் மேலையில பரக்கத்தை அல்லாஹ் எடுத்துட்டான்டா, ஒன்றும் விளங்காது. அந்த சல்லி, அந்த அமௌண்ட், அந்த காசு உங்களை அறியாம எப்படி உங்களை விட்டு போகும் என்பது உங்களுக்கே தெரியாது. ஒன்றோ ஹாஸ்பிட்டலுக்கு கட்டுவீங்க, அல்லது யாராவது களவெடுத்துட்டு போயிருவான், அல்லது ஏதாவது ஒரு அனர்த்தம் வந்துடும், ஏதோ ஒன்று நடக்கும். அல்லது நீங்க உங்களுக்கு என்று சொல்லி சந்தோஷத்துக்காக செலவழிப்பீங்க, அல்லாஹ் அதை ஒரு கவலையான ஒன்றாக மாற்றுவான். செலவழிக்கிறதெல்லாம் பரக்கத்தை வைக்க மாட்டான். இது உண்மைதானே? பொய் சொல்லி அடுத்த பண்ண அமௌண்ட்டை நம்ம சுரண்டி எடுத்து நம்ம செலவழிச்சோம்னா, நம்ம ஃபன் ஒன்று எடுக்க பார்த்தோம்னா, நம்ம ஒரு வெஹிக்கிள் ஒன்று வாங்க பார்த்தோம், அல்லாஹ் விடுவானா? தருவான். தந்து போட்டு அதுல ஒரு சோதனையை தந்துருவான். அல்லாஹ் பாதுகாக்கணும். அதனால சகோதரர்களே, மனிதர்கள் ஃபேஸ் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் சோதனைகளும் இதனால் வந்ததன் அர்த்தம் அல்ல. ஹராமான முறையில் பொய் சொல்லி வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் தங்களோட உள்ளத்துல கேட்டு பார்க்கணும், எனக்கு அல்லாஹ் இப்படி ஒரு சோதனையை தந்திருக்கிறான், நான் என் பிசினஸை கொஞ்சம் மீள் பரிசீலனை செய்யணும், நான் செய்கின்ற வியாபார மெத்தடுகளை கொஞ்சம் ஒரு ஹஸ்ரத்துல சந்திச்சு கேட்கணும், நான் செய்யற மெத்தட் ஹராமா ஹலாலா, இது மார்க்கம் அனுமதித்ததா இல்லையா என்பதை இன்னொரு முறை மீள் பரிசீலனை செய்து என்னுடைய பிசினஸை டெவலப் பண்ணணும். இந்த முடிவுக்கு தான் முஸ்லிம்களாகிய நாங்கள் வர வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, இலங்கை முஸ்லிம்களுடைய வரலாற்றை நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, ஆரம்ப காலங்கள்ல வெளிநாடுகள்ல இருந்து அரேபியர்கள் வியாபாரத்துக்காகத்தான் இலங்கைக்கு வந்தாங்க. கரையோர பகுதியில் குடியேறினாங்க. இந்த வரலாறு எல்லாம் உங்களுக்கு தெரியும். அன்று முதல் குறிப்பிட்ட காலம் வரும் வரைக்கும் பிசினஸ் முஸ்லிம்கள் தான். இன்றைக்கு கூட அந்த பேர் இருக்குதா இல்லையா? இன்றைக்கு கூட நீங்க இலங்கை கவர்மெண்ட்ல கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவங்களை நீங்க பெர்சன்டேஜ் படி பாத்தீங்கன்னா முஸ்லிம்கள் ரொம்ப கம்மி தான். முஸ்லிம்கள் மிச்சமே குறவு. ஏன்? நாங்க வியாபார பரம்பரையில் வந்தவர்கள். இந்த நாட்டிலே முஸ்லிம்களுடைய வரலாறு வியாபாரத்தோடு பின்னி பிணைஞ்சிருக்குது. ஆனால் சமகாலத்தில் நடந்து கொண்டிருக்கிற மெத்தட் என்ன தெரியுமா சகோதரர்கள்? இப்ப நாங்களே எங்களுக்கு கூட சொல்லிக் கொடுறோம் என்ன தெரியுமா? அடே, இதை வந்து மாற்று மத ஒருத்தனுக்கு விற்பனை செஞ்சிருந்தா சல்லி கிடைச்சிருக்கும், காசை தந்திருப்பான். எங்கடவன் சொல்லி கொண்டு போய் வித்தோமே, அவன் என்ன செஞ்சிட்டான்? கடன் வச்சுட்டான், காசை திருப்பி தானா இல்ல. மாற்று மத சகோதரர்களை கடையில போய் வாங்கினா சொன்னதை சொன்னபடி தருகிறான், எங்கட தொண்டை போய் வாங்கினவனே மாற்றி தருகிறான். சொல்றோமா இல்லையா? சொல்றோமா இல்லையா? ஆனால் குறிப்பிட்ட சில வருடங்களுக்கு முன்னால் மாற்று மத சகோதரர்கள்ட்ட கூட பழைய காலங்கள் நீங்க வயோதிபர்கள் கேட்டு பாருங்க பாப்போம், வயோதிபர்கள் கேட்டு பாருங்க பாப்போம், அவங்க சொல்லுவாங்க என்ன தெரியுமா? முஸ்லீம்களை நம்பிக்கை. முஸ்லீம்கள கையில பழைய காலத்துல மாற்று மத சகோதரர்கள் லட்சத்துல பெரிய பெரிய வீட்டு காணிகளுடைய பத்திரத்தை கொண்டு வந்து முஸ்லீம்கள்ட்ட ஒப்படைப்பாங்களாம், வச்சுக்கோங்க அமானிதமாக. இது யாரு? முஸ்லிம் அல்லாதவர்கள் முஸ்லிம்களிடத்தில் ஒப்படைப்பார்கள். அவ்வளவுக்கு நம்பிக்கை. முஸ்லிம் அல்லாதவர்கள்ட்ட ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, முஸ்லிம்கள் அமானிதத்துக்கு மாற்றம் செய்ய மாட்டார்கள், நம்பிக்கைக்கு துரோகம் செய்ய மாட்டார்கள், ஏமாற்ற மாட்டார்கள், பொய் சொல்ல மாட்டார்கள், நேர்மையாக நடந்து கொள்வார்கள், நம்பிக்கை இருந்தது. ஆனால் இன்றைக்கு எல்லாம் ஃபேஷனாக மாறிக்கொண்டிருக்கக்கூடிய காலத்துல நாங்க இது எங்களுக்கு இடையில நாங்க எங்களை முஸ்லிம்களை பத்தி குறை சொல்றதல்ல, நல்லவர்கள் இருக்கிறார்கள் அல்ஹம்துலில்லாஹ், நல்ல முறையில் வியாபாரம் செய்யக்கூடிய.